சீ சொல்லக்கூடாதுப்பா.
நீ பத்தியா சொல்லக்கூடாத கூட உனக்கு நக்கல் எறும்பானா? அத வச்சே சொல்ற.
சரி வாய் தவறி வந்துச்சு.
வாய் தவறாலும் நீ கரெக்டா தான் ஏன்னா பேசுற.
அகில் அகில்னு ஒருத்தர் இருக்காரா?
The story 23 13 garden Ramapuram thousand light west Nungambakkam Chennai.
The secret story.
அடடே, பூம்புகார் நகர், தமிழ்நாடு. எப்படியா இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சது?
Nungambakkam.
அதை சொல்லியா முதல்ல. இந்த ஈவெண்ட்டுக்கு எல்லாரும் எப்படி இன்வைட் பண்ணுவீங்க? இந்த மாதிரி லைவ்ல போய் சொல்றதா? அப்படியே இன்வைட் பண்ணுவீங்க? எப்படி அவங்களுக்கெல்லாம் தெரியுது? ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டுக்கிறேன், வேற ஒன்றும் இல்ல.
அப்புறம் அகில உங்க வீட்டுக்கு வர வச்சுட்டு ஏமாந்தியா செப்டம்பர் ஃபுல்னு சொல்லாத, ஏப்ரல் ஃபுல்லுன்னு சொல்லு.
ஐயா மாம்ச அறிவு உனக்கு அதிகம் தானா?
ஈவென்ட்டு நான் கேள்விப்படவே இல்லையே. நமக்கே மெசேஜே வரல.
நமக்கு எதுவும் வராது டாடி.
எல்லாம் இந்த அகிலுக்கு நக்கல்யா, இந்த அகிலுக்கு எல்லா லைவ்லையும் போய் உட்காந்து இருக்கிறது அகிலுக்கு வேலை போல இருக்கு. அவங்கெல்லாம் சில்வர் பட்டனை வாங்கிட்டு காசு கொடுத்து வாங்கிடுறாங்க அகில். அதுதான் நடக்குது. மெடலு. ஏழையன் சிரிப்பில் வாங்க
பிரதர் ஜாயின் பண்ணிருக்கீங்களா நம்மளோட இதுல?
வாங்க வாங்க வா.
ஜாயின் பட்டன் பண்ணிருக்கீங்களா? ஜாயின் பண்ணிருக்கீங்களா? தெரியவே இல்ல. Thank you so much brother.
ஏன் உனக்கே தெரியலையே?
எனக்கு தெரியல தானே சொல்றேன்.
அதைத்தான் கேட்குறேன்.
அவரோட இதுல அந்த சிம்பிள் வந்திருக்கு, கேட்கிறேன். பாய் தனுஷ் தம்பி, பாய்ப்பா.
பரவாயில்ல, ஸ்பேனர் இல்லை பாரு. இது மட்டும் தான் ஒரு ஸ்டார் மட்டும் தான் வருது.
ஆமா, ஸ்பேனர் குடுக்கல போல இருக்கு. Thank you so much ஏழை சிரி பிரதர், thank you.
வாங்க, என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க.
இல்ல பிரதர், இனிமே தான் சாப்பிடணும். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் சாப்பிடல, சாப்பிட தான் போறோம். ஈவெண்ட்க்கு நீங்க ஃபர்ஸ்டா அப்ளை பண்ணணும். 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி. அப்புறம் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் பண்ணுவாங்க. அப்புறம் பட் ஈவென்ட் நமக்கு தெரியலையே. சாம்பார் சாதம். ஓகே தனுஷ், குட் நைட் பா. நீங்க புரட்டாசியா பிரதர்? ஈவென்ட்னா நமக்கு எப்படி தெரியும்? நம்ம எப்படி அப்ளை பண்றது ஃபர்ஸ்ட்டு?
என்ன சொல்றாரு?
யாரும்மா? அகிலா?
அகில் என்ன சொல்றாரு?
நம்ம 3 மாசத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணணுமா? நம்ம அப்ளை பண்ணாதான் அதுக்கு வந்து நமக்கு மெயில் வருமாம். கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன்ல திருப்பி மெயில் பண்ணி சொல்லுவாங்களாம். எங்க நடக்குது? எப்போ நடக்குது? போறத பத்தி.
அப்பேற்பட்ட போட்டியில நான் கலந்துக்கிறதா இல்ல. அது 3 மாசத்துக்கு முன்னாடி கலந்துக்கணுமா?
<laughs>
இதெல்லாம் நம்புற மாரியா இருக்கு?
ஒண்ணுமே புரியல டாடி. ஆனா Instagramல பார்த்துருக்கேன் டாடி. ஈவென்ட்டு நீங்க வந்து இந்த இதுல கலந்துக்கலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த அவார்டு வேணும்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அதுவா அந்த மாரியா சொல்ற அகில்? இன்னைக்கு டே நல்லா போச்சா ஏழையின் சிரிப்பு பிரதர்? ம். என்ன உனக்கு கேர் ஆகுதா? போய் சாப்பிட்டு தூங்கு.
இல்ல, இல்ல, எனக்கு பசி. இது வேற குடிச்சேன்ல.
பசிக்குதா? சரி கொஞ்ச நேரம் தூங்கு டாடிம்மா. ஏன் தூங்க மாட்ற?
ஏழையின் சிரிப்பு. பிரதர் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அத சொல்லுங்க முதல்ல.